ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை காதலியின் திருமணம். திருமணத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் நிறைவு பெற்று மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு முகூர்த்த நேரத்தில் ஐஸ்வர்யாவின் கழுத்தில் ஆதி தாலி கட்டப் போகிறான். எத்தனை திருமணங்கள் பேசியும் வேண்டாம் என்று பிடிவாதம் பிடித்தவள் எப்படி சம்மதித்தாள் என்பது ஆச்சரியமாக இருந்தது. கல்யாண தரகர் ஒருவர் மூலம் கிடைத்த ஐஸ்வர்யாவின் புகைப்படத்தை பார்த்தவுடன் ஏதோ ஒரு ஞாபகம் அவனுக்குள் நினைவு வந்தது. இவள்தான் என் மனைவி என்று நெஞ்சிலேயே பச்சை குத்தியது போல் கற்பனையில் சுழன்றான் அருண். ஏனோ ஐஸ்வர்யா சம்மதிக்கவில்லை. அருண் குடும்பம் பல தடவை சம்மதம் பெறுவதற்காக எடுத்த முயற்சி தோற்றுப்போனது. பொண்ணுகிட்ட நாங்கள் பேசுகிறோம் என்ற வேண்டுகோளும் தட்டி கழிக்கப்பட்டது. அருணும் தனக்கு தெரிந்த பொண்ணு என்பதை காட்டிக்கொள்ளவில்லை. எப்படியாவது ஐஸ்வர்யாவை நேரில் பார்க்க வேண்டும் என்பதே அருணின் ஆசை. தரகரிடம் முகவரியை வாங்கி கொண்டு புறப்பட்டான் அருண். கோவிலின் கடைசி நாள் திருவிழா. பாவாடை தாவணியும் பட்டுப்புடவையுமாய் திரண்டிருந்த கூட்டத்திற்குள் தன் கண்களை அலையவிட்டான் அருண். பின்புறத்தை பார்த்துவிட்டு அவளா இருக்குமோ என்று ஏக்கத்தோடு விலகி நின்று முகத்தை பார்த்துவிட்டு ஏமாற்றத்தோடு அடச்சி என்று சலித்து போய் பின் வாயிலில் வந்து மரத்தடியில் அமர்ந்திருந்தான் அருண். சலங்கையின் ஒலி கேட்டு திரும்பி பார்க்க தோன்றிய போதும் வேண்டாம் என்ற உள்ளெண்ணத்தையும் மீறி திரும்பி பார்த்தான். சிவப்பு பட்டு உடுத்தி கையில் அர்ச்சனை தட்டுடன் விரித்துவிட்ட கூந்தல் கூந்தலில் கட்டியிருந்த பூமாலை அங்கும் இங்குமாய் நடைக்கேற்றவாறு ஆடிக்கொண்டிருக்க சிலை போல் கண்களை மூடியபடி சாமி சிலைக்கு முன் வந்து நின்றாள் ஐஸ்வர்யா. நிஜமா நினைவா என்று புரியாமல் தன்னை சுதாரித்துக் கொள்வதற்குள் எதிரே இருந்த சாமி சிலையை நோக்கி நடந்தாள் ஐஸ்வர்யா. தான் என நம்பிய மனம் ஐஸ்வர்யா தான் என நம்பிய மனம் படபடப்புடன் பின்னாலேயே நடக்க தூண்டியது. அவள் நிற்கும் இடங்களில் நிற்பதும் நடப்பதுமாய் கோயிலை சுற்றி வந்தான் அருண். ஐயரிடம் அர்ச்சனை தட்டை நீட்டியபடி ராசி நட்சத்திரத்தை மெதுவாக சொல்கிறாள். உதடுகளின் அசைவை கூட அருணால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கண்களை மூடியபடி சாமி சிலைக்கு முன் நின்றாள். வேகமாக சென்று எதிர்ப்புறமாய் நின்ற அருண் அவள் அழகில் மயங்கி போனது போல் இமைகளை விட்டாது பார்த்தான். ஐயரிடம் அர்ச்சனை தட்டை வாங்கியபடி நிமிர்ந்து பார்த்தவள் எதிரே நின்ற அருணை கண்டது வேகமாக நடந்து சற்று தூரமாக சென்று விட்டாள். பின்னாலேயே நடந்த அருண் அவளை விலகி போய் மறித்தான். ஹாய் ஐஸ்வர்யா என்றதும் அவளுக்கு பதற்றமாக இருந்தது. மெதுவாக நிமிர்ந்து பார்த்தவளின் அகன்ற கண்கள் அவனை கவர்ந்திழுப்பது போல் இருந்தது. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் என்று கோபமாக கேட்பதும் அருணுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. கல்யாண பீச்சில் என்ன குழப்பம் என்று தெரிந்தால் முறைத்து பார்த்த ஐஸ்வர்யா, அதுதானே சொல்லி அனுப்பியாச்சே சரி வராது என்று. அப்புறம் அருணும் தனது கேள்வியை தொடர்ந்தான். அதுதான் ஏன் சரி வராது என்று நினைக்கிறீங்க? உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு என்றதும் ஏன் நான் அழகா சிவப்பா லட்சணமாக இருக்கேனா? அதுதானே உங்கள் கண்ணுக்கு தெரியும் என்று கொஞ்சம் கோபமாக கேட்டாள். அப்படி இல்லை ஐஸ்வர்யா, உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் யோசித்து கொண்டு ஓ ரயிலில் நீங்கள் என்றதும் அவன் முகத்தில் ஒரு மாற்றம். தயவு செய்து என்னை விடுங்க, நான் போகணும் என்றவளின் கண்கள் சங்கடத்துடன் தரையை பார்த்து கொண்டது.
மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் கல்லூரி விடுமுறைக்காக ஊருக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள் ஐஸ்வர்யா. அவளது இருக்கை அருகே இருந்த ஒருவர் அவருடன் சரமாக பேசி சிரித்து கொண்டிருந்ததை ரயிலில் ஏறும்போது அருண் அவதானித்துவிட்டு எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டான். இரவு நேரமாக இருந்தது. தூக்கம் ஒருபுறம், களைப்பையும் இருந்தது. இருக்கையில் சாய்ந்து கண்ணயர்ந்து விட்டான் அருண். திடீரென யாரோ அறைவது போல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு விழித்தான். ஐஸ்வர்யா சிவந்த முகத்துடன் அருகே இருந்தவனுக்கு கன்னத்தில் அறைந்துவிட்டு எழுந்து நின்றாள். என்னங்க என்னாச்சு, யார் இவர் என்ற அருணின் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அடுத்து வந்த தரிப்பிடத்தில் அழுதபடி இறங்கிவிட்டாள். அருணும் என்னவாயிருக்கும் என்று புரியாமல் அந்த நிமிடம் என்னாச்சு அவங்க என்றவரை குறுக்கிட்டவன், இது எங்களோட பர்சனல் விஷயம், உங்க வேலையை பாருங்க என்று அதட்டி கூறியதும் அருணும் அமைதியாக இருந்தான். அருணுக்கு அந்த நாள் நினைவு வந்ததும், எனக்கு அன்னைக்கு நடந்த எதுவும் தெரியாது ஐஸ்வர்யா, அதை விடு என்றவனை விலகி வேகமாக நடந்தாள். ஒருவேளை அந்த விஷயத்திற்காகத்தான் என்னை திருமணம் செய்ய சம்மதிக்கவில்லையோ என்ற சந்தேகம் அருணுக்கு புரிந்தது. மனதை சமாதானப்படுத்த முயற்சியவன் தனக்குள் முளைவிட்ட காதலை அழிப்பதுதான் சரி என்று முடிவெடுத்தான். ஏனோ அவனால் முடியாத ஒன்றாகவே இருந்தது. நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டது. அருணுடன் வேலை பார்க்கும் நண்பன் ஆதி தனக்கு திருமணம் என்ற செய்தியை அருணுக்கு தெரியப்படுத்தினான். வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு பொண்ணு யாரு என்பதை விசாரித்தான். ஆதியும் அருணிடம் எல்லா விஷயங்களையும் கூறிவிட்டு, இரண்டு கிழமையே கல்யாணம், நீதான் எனக்கு உதவியாய் இருக்கணும் என்று கையை பிடித்து உரிமையுடன் கேட்டான். ஒன்றுமே பேசாமல் நின்ற அருணிடம், என்ன அருண் அதிர்ச்சியாயிட்டாய் போல? தோள்களை தட்டி, இல்லடா நிச்சயமாக உதவி பண்ணுவேன் என்றான். திருமணத்திற்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருந்தது. பரபரப்பாக ஆயத்தங்கள் நடைபெற்றது. அலுவலகத்தை விட்டு புறப்பட தயாரான அருணை மறித்த ஆதி, மச்சான் இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வா என்றதும் என்னவாயிருக்கும், கேட்டாலும் சொல்ல மாட்டான் தனக்குள் நினைத்துவிட்டு சரிடா வரேன் சம்மதித்தான். வண்டியில் அருணையும் ஏற்றி கொண்டு புறப்பட்டான். வண்டியை நிறுத்திவிட்டு, வா அருண் உள்ள போகலாம், என்னடா மச்சான் என்ற அருணின் கேள்விக்கு சிரித்தபடி நடந்தான் ஆதி. கடிகாரத்தை பார்த்தபடி ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு வா என்று சொன்னாரே, ஆளையே காணாம் நினைத்தபடி வாசலை பார்த்த ஐஸ்வர்யா அருணும் ஆதியும் ஒன்றாக வருவதை பார்த்ததும் ஒரு நிமிடம் மௌனமாகிவிட்டாள். எப்படி இரண்டு பேரும் என்பது போல் ஆதியை பார்த்தாள். ஐஸ்வர்யா, நான் சொன்ன சர்ப்ரைஸ் இவர்தான், என்னோட உயிர் நண்பன் அருண். இவர் தான் நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்க போறார் சொல்லிவிட்டு அருணை அமரும்படி சொன்னான். ஐஸ்வர்யாவிற்கு ஏதோ படபடப்பாய் இருந்தது. எப்படி அருண் ஐஸ்வர்யாவை உனக்கு பிடிச்சிருக்கா என்றதும் இருவரும் ஒரு ஒருவர் ஒருவர் பார்த்து பார்க்காமல் இருந்தார்கள். டேய், நான் கட்டிக்க போறவ உனக்கு பிடிச்சிருக்கா என கேட்டான். சிரித்தான் ஆதி. உனக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன? ஐஸ்வர்யா தலையை குனிந்தபடி அமைதியாக இருந்தாள். சிற்றுண்டியை ஆர்டர் செய்துவிட்டு அருணிடம் தனது திருமணத்திற்கான சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைத்தான். தனியாளா பிறந்துட்டேன்டா, கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணு என்ற ஆதியின் கிண்டலுக்கு, உனக்கு இல்லாத உதவியா, உனக்கு என்ன வேணுமோ தயங்காம சொல்லு ஆதி, உனக்காக நான் என்ன வேணுமானாலும் சொல்லிக்கொண்டு ஐஸ்வர்யாவை பார்த்தபடி காஃபியை ஒரு தடவை குடித்தான். தொண்டைக்குள் அடைத்தது போல் இருமினான் அருண். உச்சந்தலையை தட்டிவிட்ட ஆதி, யாருடா அது நேரங்காலம் இல்லாமல் உன்னை நினைக்கிறது கிண்டலடிக்கவும் குனிந்தபடி சிரித்தான் அருண். எதிரே இருந்த ஐஸ்வர்யா கேக் துண்டொன்றை கையில் எடுத்து பிரித்தாள்.
ஆதி பாதியை பறித்து சாப்பிட்டான். அவளும் வெட்கத்தோடு முகத்தை திருப்பிக் கொண்டாள். புறப்பட தயாரானதும் ஐஸ்வர்யா வண்டியில் ஏறு, நேரமாச்சு, நாங்கள் விட்டு விட்டு விட்டுட்டு போகிறோம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளது தொலைபேசிக்கு அழைப்பு வந்தது. வந்துட்டுருக்கேன்மா. தொடர்பை துண்டித்தாள். பார்த்தியா அருண், ஐஸ்வர்யா அம்மா நேரமாச்சு என்று பயப்படுறாங்க. இந்த காலத்தில் காதல் கல்யாணத்தில் யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் போச்சு. காதலிக்கிறது ஒருத்தரை கல்யாண மேடையில் இன்னொருத்தன் வந்து நிற்பான். அப்புறமா இன்னொருத்தன் வருவான். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே யாரையும் காதலிக்கலை. நமக்குள்ளே யாரும் வரவும் மாட்டாங்க என்றபடி ஐஸ்வர்யாவின் கையை பிடித்தான். வண்டியை ஓட்டி கொண்டிருந்த அருண் கடைக்கண்களால் கண்ணாடியை பார்த்தான். தற்செயலாக ஐஸ்வர்யாவும் கண்ணாடியை பார்த்தாள். இரண்டு பேரின் முகமும் கண்ணாடியில் ஒன்றாக தெரிந்தது. அருண் சட்டென்று திரும்பினான். திருமண நாள் வந்து விட்டது. தன் வீட்டு திருமணம் போல் நண்பனுக்காக அருண் முழு ஈடுபாடுடன் செயற்பட்டான். மணமேடைக்கு ஒவ்வொருத்தராக அழைத்து வரப்பட்டார்கள். ஆதியின் கையை பிடித்து அழைத்து வந்து அமர வைத்தான் அருண். சிரித்தபடி அருகே அமர்ந்த ஆதியின் உடைகளை சரி செய்துவிட்டு தலையை மெதுவாக வருடி விட்டான். சடங்குகள் முறைப்படியாக நடந்து கொண்டிருந்தது. ஆதியின் கையில் தாலியை எடுத்து கொடுத்ததும் ஐஸ்வர்யாவின் கழுத்திற்கு கிட்டவாக கொண்டு சென்றான். அருண் ஐஸ்வர்யாவை பார்த்தபடி நின்றான். அவள் முகத்தில் ஏதோ சங்கடம் தெரிந்தது. மங்கள வாத்தியங்கள் இசைக்க ஆதி ஐஸ்வர்யாவின் கழுத்தில் தாலியை கட்டினான். எல்லாரும் பூக்கள் தூவி மணமக்களை வாழ்த்தினார்கள். அருணும் கையில் இருந்த பூக்களை ஐஸ்வர்யாவின் மேல் படும்படி தூவி கொண்டிருந்தான். ஏதோ கேட்பதற்காக அருணை கூப்பிட்ட ஆதியை கவனிக்காமல் பூக்களை தூவி கொண்டிருந்தான். எட்டி மெதுவாக கையில் பிடித்தான். அப்போதுதான் அருண் தன்னை சுதாரித்து கொண்டான். என்னாச்சுடா உனக்கு என்ற ஆதியின் கேள்விக்கு சிறு புன்னகை மட்டும் உதடுகளில் இருந்து உதிர்த்தது. ஒன்றுமில்லை என்பது போல் சமாளித்துவிட்டு உள்ளே சென்றான். விருந்தினர்கள் புகைப்படம் எடுத்து மணமக்களை வாழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருந்தார்கள். அருணை அழைத்த ஆதி அவன் தோள்களை அணைத்தபடி புகைப்படம் எடுத்தான். டேய் மச்சான் இங்கே வா என்று ஐஸ்வர்யாவுக்கும் தனக்கும் இடையில் அமர வைத்தான். மறுத்தவனின் கைகளை பிடித்து இழுத்தான் ஆதி. அருணின் கண்கள் மெல்ல மெல்ல கண்ணீரால் நிறைந்தது. ஒருவாறு கட்டுப்படுத்தியவாறு நடுவே நின்றான். அருணின் இரு கைகளை இறுக பிடித்த ஆதி, ரொம்ப நன்றிடா மச்சான், எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கிறாய். நானும் ஐஸ்வர்யாவும் உன்னை என்னைக்குமே மறக்க மாட்டோம். கட்டி அணைத்தான். சங்கடப்பட்டபடி கை கொடுத்து நன்றி தெரிவிக்க முயற்சித்த ஐஸ்வர்யா கைகளை அருணிடம் நீட்டினாள். அருணும் தன் கைகளை நீட்டினான். இருவரும் கைகளை குலுக்கி கொண்டனர். ரொம்ப நன்றி என்ற ஐஸ்வர்யா. எதுக்கு என்றான் அருண் கிண்டலாக. எல்லாத்துக்கும் என்றவள் ஆதியை நிமிர்ந்து பார்த்தாள். ஒரு கையால் ஐஸ்வர்யாவையும் மறு கையால் அருணையும் அணைத்தான் ஆதி. நண்பனின் திருமணமும் காதலின் திருமணமும் நிறைவடைந்த மன நிறைவுடன் அங்கிருந்து விடைபெற்றான். வண்டியை ஓட்டி கொண்டிருந்தவனுக்கு எங்காவது சற்று நேரம் தனிமையில் இருக்க வேண்டும் போல் தோன்றியது. கடற்கரை பக்கமாக வண்டியை நிறுத்திவிட்டு கடலுக்குள் கால்களை நனைத்தபடி மரக்குற்றில் அமர்ந்திருந்தான். அங்கே இருந்த காதல் ஜோடிகளின் கொஞ்சலும் சீண்டலும் அவர்களின் காதலை வெளிப்படுத்துவதாய் இருந்தது. அருணுக்கு பார்க்கும்போது சிரிப்பாகவும் இருந்தது. இதில் இருக்கிற அத்தனை ஜோடிகளும் நாளைக்கு ஒன்றாக திருமணம் செய்து வாழ்வார்களா என்பது எப்படி நிஜமாகும்? சில பேர் பிரியலாம், சில பேர் சேரலாம். என்ன இருந்தாலும் எங்கட மனசுக்கு பிடிச்சவங்க கூட காலம் முழுக்க வாழ்கிற வாழ்க்கை எவ்வளோ அதிர்ஷ்டம். ஒவ்வொரு சிறிய கற்களாக பொறுக்கி கடலுக்குள் எறிந்தபடி யோசித்து கொண்டிருந்தான். மாலை நேர சில்லென்று காற்று குளிர்ந்து கொண்டிருந்தது.
கடலலை வேகமாக உயர்ந்து புரண்டு கரையை தழுவியது. திடீரென தொலைபேசிக்கு அழைப்பு வருவதை உணர்ந்தவன் சொல்லுங்கம்மா என்றான். குறுந்தகவல் வரும் சத்தமும் கேட்டது. ம் பார்த்துட்டு சொல்றேன். குறுந்தகவலை பரிசீலித்தான். அவனுக்காக பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட பெண்ணின் புகைப்படம் ஒன்று இருந்தது. சற்று நேரம் புகைப்படத்தை பார்த்துவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்ற பாடல் வரிகள் நினைவில் வந்தது. தனக்குள்ளே முணுமுணுத்தபடி வீட்டுக்குள்ளே நுழைந்தான். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.